அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜேஜே மேட்ரிமோனி ராகினி. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை சைதாப்பேட்டையில் இருக்குது. இப்போது நான் உங்களுக்கு ஒரு புதிய வரன் அறிமுகப்படுத்த போகிறேன். இவங்க பார்த்தீங்கன்னா, இவங்க பேர் வந்து தேவி. இவங்க மறுமணம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. கணவர் வந்து கொரோனா காலத்தில் வந்து இறந்துட்டாரு. இவங்க சென்னையில் இருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சொந்த தொழில் பண்ணுறாங்க. அதாவது டைலரிங் ஷாப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 10 பேர் வச்சு சொந்தமாக வேலை பார்த்துட்ருக்காங்க. அதிகப்படியான வருமானம் இருக்குது இவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, சென்னையில் வந்து இவங்களுக்கு சொந்தமாக ஒரு 2 வீடு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, வாடகையும் வருது. அதனால் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தன்னை கட்டிக்க போகிற கணவன் வந்து தன்னுடைய வீட்டிலே இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வீட்டோட மாப்பிள்ளை அந்த மாதிரி எனக்கு வீட்டோட இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வெளியூருக்கெலாம் மேரேஜ் பண்ணி போனால் எல்லா பிஸ்னஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால அக்கா படிப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, என் கூட இருந்து சொந்தமாக தொழில் பண்ணுற மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படித்த கணவர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்க கூடவே இருந்து இவங்களுடைய தொழில் எல்லாத்தையும் கவனிச்சிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அப்பா கிடையாது. மற்றபடி வந்து உறவினர்கள் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி யாருமே கிடையாது. அதனால தான் இவங்க வந்து வீட்டோட மாப்பிள்ளை வந்து எதிர்பார்க்குறாங்க. இவங்கள ஏற்றுக்கக்கூடிய ஒரு நல்ல பையன் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொண்ட வேண்டிய தொலைபேசி எண் 9790798569, 9790798569 அப்படின்ற ஜேஜே மேட்ரிமோனியோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இவங்களை பற்றிய மேலும் தகவல் அறிந்து கொள்கிறதுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் என்னவோ நம்ம வந்து உங்களுக்கு சொல்லுவோம். நேரடியாக ஆஃபீஸ்க்கு வந்து பார்க்கணுன்னாலும் ஆஃபீஸ் வந்து சைதாப்பேட்டையில் இருக்குது. அதனால் நீங்கள் நேரடியாக வந்து தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம்.